வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பும் மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. சரி வாங்கம்பா, நம்ம வந்து இருபத்தி ஏழாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துருவோம். ஸோ இருபத்தி ஏழாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங், இருபத்தி எட்டாந்தேதி கெஸ்ஸிங்கையும் பார்த்து இருபத்தி ஏழாந்தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி அஞ்சு ரிசல்ட்டுக்கு. ஸோ நம்ம கொடுத்தது வந்து ஆல் போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் போர்டு தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆல் போர்டு தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு தான். அதாவது எழுநூற்றி அஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம சைபர் சைபர் வந்து பி போர்டில் வந்துருச்சுப்பா. ஸோ எழுநூற்றி அஞ்சு ரிசல்ட்டு பி போர்டில் சைபர் வந்துருச்சு. ஸோ நம்ம சைபர் ஏழு எடுத்துருக்கோம், சைபர் ஒன்று எடுத்துருக்கோம். ஆனால் வந்த ரிசல்ட் சைபர் அஞ்சு. ஸோ நமக்கு பி போர்டு மட்டுமே பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ வெற்றிகள் மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த கணிப்புலையும் பாஸ் ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது கொஞ்ச நாளாக இந்த மெத்தேடும் ஸோ பாஸ் ஆக மாட்டேங்குது, மிஸ் ஆகுது. ஸோ வாங்கப்பா மெத்தேடை மாற்றி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ அப்புறம் மெத்தேடை மாற்றிடுவோம்பா. கேஎல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டைம் வந்து ரெண்டு ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. நீங்கள் புக்கிங் பண்ணுறது ஸோ நம்ம நம்பரை தான் புக்கிங் பண்ணணும் இல்லை, ஸோ உங்கள் கணிப்பில் இருக்க நம்பரையும் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ரெண்டு லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி. இதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரு நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு டைரெக்டாக கம்பெனி நம்பர். ஸோ அதனால் உங்களுக்கு வெற்றி பணம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஸோ உங்களுக்கான ஆஃபர் இருக்கும்பா. ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் நாலு அஞ்சுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் அஞ்சு நாலு ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் ரெண்டு எட்டு ஏழு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ மூணு நம்பர் சொல்லார் அதில்.
நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பத்தெட்டு, நானூற்றி பதினேழு, நானூற்றி முப்பத்தி அஞ்சு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, நானூற்றி ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு இல்லை ஜீரோ வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம நாலை வச்சு ட்ரை பண்ணி கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இந்த கணிப்பை பார்த்துருவோம்ப்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் பார்த்துருவோம். ஸோ இந்த கணிப்பு வந்து தொடர்ந்து இப்போதைக்கு கொஞ்சம் பத்து நாளாகவே மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் ஏபி பாஸ் ஆகும் இல்லை ஏசி பாஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து மிஸ் ஆகிட்ருக்கும்பா. ஸோ பார்ப்போம் இந்த கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னா எண்ணூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பது அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி எண்பத்தேழு, முப்பத்தேழு, முப்பத்தாறு, நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்தோம். ஏபி ஏசியில் எண்பது, முப்பது, முப்பத்தி ரெண்டு, நாற்பது நண்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.